ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லிக்கு தான் முதல்ல வந்து ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய வேதனைகள் சோதனைகள் எல்லாம் வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க எபிசோட்ஸில். ஆனால் விஜய்க்குமே இப்போ வந்து எபிசோட்ஸில் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மயக்கமே போட்டு விழுந்துடுறாரு. அதை வந்து மல்லி வந்து தாங்கி பிடிக்கிறாங்க அவரை வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாமா கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அலறாரு. வித்யாமா இந்த மாதிரி எல்லாம் நடந்துருச்சு, நான் வந்து அவருக்கு விட்டு கொடுத்துட்டேன், அதாவது கதிரேசனுக்கு என் பொண்ணை விட்டு கொடுத்துட்டேன்னு சொன்னோடனே இதுவே வந்து வெண்பாக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்பா எனக்காக வந்துட்டு விட்டு கொடுத்துட்டாரா எழுதி கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என் மேல ரொம்பவே ஃபீல் பண்ணுவா. அப்பாங்கிற ஒரு மரியாதை போயிடும், என்னை பார்த்தாலே அவ வந்து வெறுத்துருவா இல்லை வித்யாமான்னு சொல்லிட்டு அவர் ரியலா ஒரு அப்பா வந்து ஒரு பொண்ணுகிட்ட வந்துட்டு எப்படி வந்து ஃபீல் பண்ணுவாங்களோ அது ரியலா வந்துட்டு பண்ற மாதிரி அது செம்மையா பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ அது எல்லாருக்குமே வந்துட்டு என்னதான் அவர் அவ்வளோ நல்லா நடிச்சாலும் கூட இந்த தருணத்தை வந்து யாருனாலும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் இருக்கும், எல்லாருக்கும் குழந்தைகள் அப்படிங்கும்போது அவங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு எபிசோட்ஸ்ல காமிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு மயக்கமே போட்டு விழுந்துடுறாரு. அந்த டைம் பார்த்துட்டு மல்லி வந்துட்டு அவங்கள தாங்கி பிடிக்கிறாங்க. என்னதான் அவர் அவங்க மனசுல புழுங்குவாங்க, என்னதான் அவருக்கு பிரச்சனை, நம்ம கிட்ட சொல்லிட்டா நல்லா இருக்குமே, நம்மளும் வந்து எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஸோ இதை மட்டும் நம்ம என்ன விட்டுருவா போறோம், என்னதான் அவருக்கு பிரச்சனை, நம்மனாலதான் பிரச்சனையா இல்லையா வந்து வேற ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புழுங்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க அவங்க ஒரு பக்கத்துல. ஃபைனலா வந்துட்டு பாத்தீங்கன்னா வெண்பா பாப்பாவும் போகவும் அவங்களை என்னதான் இவங்களே அனுப்புனாலும் வெண்பா பாப்பா கண்டிப்பா போக மாட்டாங்க. ஸோ இதனால என்னதான் வந்து சொல்யூஷன் கிடைக்கும், மல்லி மூலியமா தான் கண்டிப்பா இதுக்கான ரியல் சொல்யூஷனே வந்து பண்ண முடியும். ஏன்னா இவர் வந்து ரொம்பவே மன வேதனையில இருக்காரு, என்ன பண்ணணுங்கிற யோசிக்கிற நிலைமை கூட அவருக்கு இல்லை. ஸோ அதனால வந்துட்டு அவங்க போல்டான பர்சன் மல்லி. ஸோ அது வந்து டபுள் மடங்கா அவங்க போட்டு வெண்பா வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.